நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா ஃபோன் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதிகப்படியான கால் வரங்காட்டி ஒரே கேள்வி எல்லாரும் ரிப்பீட்டடாக கேட்குறங்காட்டி எல்லாரும் கேட்குறது கோயிலுக்கு எப்படி வர்றது, கோயில் எங்கே இருக்குது, அட்ரஸ் சொல்லுங்கள், எனக்கு அக்ஷய பாத்திரம் வேணும், ரசமணி வேணும், இதே தான். அதனால நாங்கள் என்ன ஷார்ட்கட் பண்ணியிருக்கோன்னா, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹாய்னு மெசேஜ் பண்ணீங்கன்னா கோவிலோட அட்ரஸ்ஸு, லொக்கேஷன் வந்துடும். மறுபடியும் நீங்கள் உங்களுக்கு இப்போ அக்ஷய பாத்திரம் வேணும்னு மெசேஜ் பண்ணீங்கன்னா அக்ஷய பாத்திரத்தோட விலை, QR கோடு, அடுத்த டீட்டெயில், அதை எப்படி உபயோகப்படுத்தணுங்கிற வீடியோ இது வரும். நீங்கள் என்ன கேள்வி வாட்ஸ்அப்பில் டைப் பண்ணி அனுப்புறீங்களோ அதுக்கான பதில் மட்டும்தான் வரும். இதெல்லாமே ஆட்டோமேட்டிக் மெசேஜாக டைப் பண்ணியிருக்குது. இங்கே மேனுவலாக யாருமே வேலை செய்யலை. அதனால இந்த சிஸ்டம்க்கு நீங்கள் என்ன டெக்ஸ்ட்டாக கொடுக்குறீங்களோ, வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த ரிப்ளையும் வராது, ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ரிப்ளையும் வராது. டெக்ஸ்ட் மெசேஜில் தமிழ் ஆர் இங்கிலீஷில் நீங்கள் என்ன கொடுத்தாலும் இந்த ஏஐ சாஃப்ட்வேர் ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகி உங்களுக்கு ரிப்ளை பண்ணும். இப்படி தான் இருக்குது. இதனால தான் ஃபோன் யாருக்கும் நாங்கள் எடுக்கிறது இல்லை. தயவு செஞ்சு இந்த நம்பருக்கு கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்க. kelakkiyarsiddhar நமோ நமக.